ஆந்திராவின் பிரகாசம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர் குருமூர்த்தி. இராணுவத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர். Telangana வின் ஹைதராபாத் மேட்சல்லைச் சேர்ந்த வெங்கட மாதவியை பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன் திருமணம் செய்தார். இவர்களுக்கு ஒரு மகன், மகள் உள்ளனர். இவர்கள் ஹைதராபாத் ஜில்லெலகுடாவின் நியூ வெங்கடேஸ்வரா காலனியில் வீடு வாடகைக்கு எடுத்து வசித்து வந்தனர். குருமூர்த்தி ஹைதராபாத் கஞ்சன்பாக்கில் உள்ள டிஆர்டிஓவில் பாதுகாப்பு காவலராக பணியாற்றி வருகிறார். கடந்த சில ஆண்டுகளாக குருமூர்த்திக்கு தனது மனைவியின் நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்டு அடிக்கடி சண்டையிட்டு வந்துள்ளார். சங்கராந்தி பண்டிகைக்காக தனது பிள்ளைகளை மேட்சலில் உள்ள மாமியார் வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். பதினாறாம் தேதி மீண்டும் கணவன் மனைவி இடையே சண்டை ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே மாதவியின் பெற்றோர் மகளுக்கு பலமுறை போன் செய்தும் எடுக்காததால் சந்தேகமடைந்து வீட்டுக்கு வந்தனர். மகள் வீட்டில் இல்லாததால் குருமூர்த்தியிடம் கேட்டபோது மாதவி எங்கு சென்றார் என தெரியவில்லை என்று கூறியுள்ளார். மேலும் சந்தேகமடைந்த மாதவியின் பெற்றோர் மீர்பேட் போலீசில் மகளை காணவில்லை என புகார் அளித்தனர். பெற்றோர் மற்றும் அக்கம் பக்கத்தினர் அளித்த தகவலின் அடிப்படையில் குருமூர்த்தி மீது சந்தேகமடைந்த போலீசார் வீடு முழுவதும் சோதனை நடத்தினர். பின்னர் குருமூர்த்தியிடம் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் பல திடுக்கிடும் உண்மைகள் தெரிய வந்தது. பதினாறாம் தேதி நடந்த சண்டையில் குருமூர்த்தி மனைவியை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளார். உடலை துண்டு துண்டாக வெட்டி ஃப்ரிட்ஜில் வைத்துள்ளார். பின்னர் எலும்புகளை எப்படி கரைப்பது என இணையதளத்தில் தேடி பார்த்துள்ளார். அதன்படி தெருநாயை அடித்து வீட்டிற்கு கொண்டு வந்து அதை வெட்டி துண்டு துண்டாக குக்கரில் வேக வைத்து பின்னர் அதனை காய வைத்து பொடி பொடியாக்கி கால்வாயில் கரைத்துள்ளார். அதே போன்ற தனது மனைவியின் சடலத்தையும் ஃப்ரிட்ஜிலிருந்து எடுத்து குக்கரில் வேக வைத்து காய வைத்து பொடி பொடியாக்கி கால்வாயில் கரைத்ததோடு மீதமிருந்த எலும்புகளை அருகில் உள்ள ஏரியில் வீசியுள்ளார். குருமூர்த்தியின் வாக்குமூலத்தை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் அவரை கைது செய்து தொடர்ந்து விசாரிக்கின்றனர். இந்த கொடூர சம்பவம் Telangana வில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.